இவ்வளோ காசும் உழைச்ச காசு வந்திருக்குது. நீங்கள் நிறைய பேர் அந்த நான் கதைச்ச துண்டுகளை வெட்டி வெட்டி போட்டுட்டு இவர் பெரிய கெட்டிக்காரனோ என்னடா கெட்டிக்காரன்னு சொல்கிறான், பிள்ளைகள் A T M கார்டை துளைச்சி வந்து திரும்ப நிறைய பேர் கேட்டவே என்னென்ன இந்த விஷயத்தை டீல் பண்ணினீங்களோ நான் உடனடியாக போய் போலீஸாரில் முறைப்பாடு செய்தேன்.
இப்போ இதால்
சைபர் வங்கி ஊழியர்களுக்கும் இப்போ எனக்கு ஆப்பு வச்சதால் உங்களுக்கு ஒரு லாபம் கொண்டு வரப்போகுது. பரவாயில்லை, மக்களுக்கு அவேர்னஸ் ஒன்றை கொடுத்து விடுவோம். முக்கியமாக வயது போனாக்கள் எல்லாருமே என்ன செய்யுங்கோண்டா இந்த கார்ட்டை மாற்றி விடுங்கோ.
இந்த வங்கி
இன்றைக்கு ஒரு வங்கி முகாமையாளரோட
கஞ்சா அடித்தா ஒரு குறிப்பிட்ட நேரம் போகுது, எத்தனை மணித்தியாலத்துக்கு இருக்க போகுது, அல்லது ஒரு பியர் அடித்தா இத்தனை மணித்தியாலத்துக்கு இருக்க போகுது.
நான் கடவுள் சாட்சியாக சொல்கிறேன், இந்த காசை வந்து எனக்கு உண்மையாக வேண்டாம் மனம் இல்லை. ஏனண்டா அதில் ஒரு அம்மா மாண்டு வையுங்கோன். வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் நல்ல ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்ல போகிறேன். இன்றைக்கு வந்து நான் என்னுடைய போராட்டம் கிட்டத்தட்ட பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து ஒரு போராட்டத்துக்கு ஒரு சின்ன சந்தோஷமான செய்தி, என்னுடைய அந்த பணம் வந்து கிடைச்சிருக்குது. என்ன மாதிரின்னு சொன்னால், இன்றைக்கு அந்த கௌரவ மன்றால வந்து எனக்கு குறித்த அந்த பிள்ளைகளின் பெற்றார் வந்து ஆளுக்கு பதினேழு பதினேழாயிரம் ரூபா படி என்னுடைய காசை தந்திருக்கணும். அது ஒரு சந்தோஷமான செய்தி. இதோடு சேர்த்து இந்த விஷயத்தை அப்படியே முற்றுப்புள்ளி வச்சுட்டு இவ்வளோ காசும் உழைச்ச காசு வந்திருக்குது. நீங்கள் நிறைய பேர் அந்த நான் கதைச்ச துண்டுகளை வெட்டி வெட்டி போட்டுட்டு இவர் பெரிய கெட்டிக்காரனோ என்னடா கெட்டிக்காரன்னு சொல்கிறான், பிள்ளைகள் A T M கார்டை துளைச்சி வந்து திருப்பவும் சொல்கிறேன், எனக்கு அந்த விஷயம் தெரியாது, இதை கொடுத்தா காசு எடுப்பாங்களன்ற விஷயம் தெரியாமல் கொடுத்தது. ஆனால் நான் உடனே சொன்னால் இன்னார் தான் செய்தது, இதை நான் வெண்டு காட்டுவேன் என்று செய்து காட்டியிருக்கிறேன். நிறைய பேர் நான் இந்த தகவலை முகப்புத்தகத்தில் பதிவேற்றின உடனே நிறைய பேர் என்ன கேட்ட கேள்வி வந்து, இதை நீங்கள் எப்படி கையாண்ட, நீங்கள் என்ன மாதிரி உங்களுக்கு அந்த காசு கிடைச்சேன்னு சொல்லி. முதல் என்ன நடந்ததுன்னு சொல்கிறேன். வங்கின்ற இது வேண்டாம், அந்த முன்னுக்கு இருக்கிற பக்கமும் இந்த கார்டு வந்து நான் யூஸ் பண்ணாமல் விட்டுட்டேன். இந்த எக்ஸ்பைரி டேட்டும் பின்னுக்கு இருக்கிற அந்த மூன்று நம்பர், இந்த மூன்று நம்பரையும் இந்த இந்த இதில் இருக்கிற மூன்று நம்பரையும் எடுத்து தான் அந்த மோசடி நடந்தது. அதாவது கூகுளுக்குள்ளே போயிட்டு வந்து என்னவும் செய்து கொள்ளலாம், O T P வராமல். இப்போ நிறைய பேர் கேட்டவே என்னென்ன இந்த விஷயத்தை டீல் பண்ணினீங்களோ நான் உடனடியாக போய் போலீஸாரில் முறைப்பாடு செய்தேன். சைபர் கிரைம் யூனிட்டுக்கு அதை பேரப்படுத்துவினோம். நீங்கள் அந்த முறைப்பாட்டின் பிரதியே அந்த சிஐபி இலக்கத்தை அப்படியே கொண்டு வரலாம். அதன் ஃபீட்பேக் வந்து என்ன எஃப்ஐஆர் எழுதினாக்கு இருபத்தி நாலாம் மத்தியத்தில் என்ன ஆக்ஷன் கூட உங்களுக்கு கேட்குற உரிமை இருக்குது போலீஸார்ட்ட, நீங்கள் கேட்கலாம். இதை தவிர நீங்கள் யார் யாருக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்தணுமோ அதை தெரியப்படுத்தணும். இது ஒரு விஷயத்துக்கு மட்டும் இல்லை, இப்போ ரோட்டு போடுறதா இருக்கலாம், ஒரு லைட்டு போடுறதா இருக்கலாம். நாங்கள் வந்து என்ன செய்யணும்னா கொப்பியெல்லாம் நிறைய பேருக்கு போட வேணும். நாங்கள் என்னென்னா உரிய ஒரு ஆளுக்கு மட்டும் அனுப்பி போட்டு பெய்யாமல் இருந்துருவோம். இப்போ ஜிஎஸ்க்கு இருந்தால் ஜிஎஸ்க்கு அனுப்பி போட்டு பெய்யாமல் இருந்துருவோம். இப்போ வந்து ஒரு விஷயத்தை செய்ய நாங்கள் அவர்களுடைய மேலதிகாரிகளுக்கும் போடுறது நல்லது. எனக்கு வந்து அந்த நேரம் என்னுடைய சுகாதார வைத்திய அதிகாரி சொன்னவ போய் கம்ப்ளைண்ட்டை பண்ணுங்கன்னு சொல்லி நான் கம்ப்ளைண்ட் பண்ணினோன்னையும் இந்த விசாரணைகளை துரிதமாக செய்கிறக்கா என்ன செய்தேன்டா நான் ஆளுநர் அலுவலகம், வடமாகாண ஆளுநர் கௌரவ வேதநாயகம் ஐயா ஒரு வித்தியாசமான செயலணி ஒன்றை உருவாக்கி வச்சுக்கார். அபயம் என்ற ஒரு யூனிட். அதில் இந்த பாடசாலைகள், இந்த சிறுவர்கள் இந்த விஷயம், போசாக்கு விஷயம், இப்போ இன்னும் இன்னும் நிறைய விஷயங்களை ஆட் பண்ண போயினுமாம். அதாவது அரசாங்க ஊழியர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் ஆட் பண்ண போயினுமாம். அவர்களுக்கு நாங்கள் புகார் அளிக்கலாம். ஆன்லைனில் எழுத்து மூலமாகவும் செய்யலாம், ஹார்ட் காப்பியாகவும் அனுப்பலாம், அல்லது தொலைபேசி ஊடாக செய்யலாம், அல்லது ரெக்கார்ட் பண்ணுவினோம். இந்த விதத்தில் அவைக்கெல்லாம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படி தான் நான் மல்டி செக்டோரியல் அப்ரோச்சை தான் செய்தேன். நான் தனியே ஒரு இடத்தை மட்டும் இல்லாமல் இராணுவ புலனாய்வு பிரிவினர் அவைக்கும் நான் இந்த தகவலை தெரிவித்தேன். நான் அது தவிர போலீஸார் இந்த புலனாய்வு பிரிவு தனியே ஒரு குறித்த பகுதி போலீஸ் ஸ்டேஷன் மட்டுமன்று இல்லாமல் நான் கே கேஸில் எனக்கு தெரிஞ்சாக்கள் இருந்தவை அவைக்கும் நான் இந்த விஷயங்களை சொன்னான். இதில் முக்கியமாக இந்த விஷயத்தை எனக்கு சக்ஸஸ் ஆக்கி தந்ததுக்கு மருதங்கேணி போலீஸில் இருக்கிற டயசன் சொல்கிற ஒரு உத்தியோகத்தருக்கும் நன்றி சொல்லணும். ஏனென்றால் அவர் வந்து என்ன என் சார்பான வாதாட்டங்களை செய்து இல்லை அவர் நம்பிக்கை அடிப்படையில் தான் கொடுத்தது, இப்படி ஒரு முன்வைப்பும் செய்யப்பட்டது என்று அவர் சொன்னார். என்னென்னா நான் கொடுத்ததான் பிள்ளை என்ற மாதிரி. உண்மையாக நான் கொடுத்தது பிள்ளை எனக்கு தெரியாது. இல்லை கௌரவ மன்றிலையும் அதை கேட்டிருந்தவை. ஏனென்றால் நாங்கள் வந்து பெரிய வித்துவ மாதிரி எல்லாத்தையும் எங்கட பக்கம் சரின்னு சொல்லிடலாது. நான் கொடுத்தது உண்மையாக பிள்ளை. அவை இதை கேள்வியாக கேட்டிருந்தவை கௌரவ மன்றிலையும் ஏன் கொடுத்த நீங்கள் என்று உண்மையாக எனக்கு தெரியாது. நீங்களும் இனிமேல் அதில் அவதானமாக இருங்கோ. இன்றைக்கு முக்கியமாக என்ன ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். காசு வந்துடுது பரவாயில்லை, ஆனால் என்னென்னு சொல்கிறது, இந்த காசு துளைஞ்சதால் எனக்கு நான் அந்த இடத்த விட்டு ரான்சராகி வந்திருக்கிறேன். அது தவிர எனக்கு திணைக்களம் சார்பான சில விசாரணைகள் வந்து வரும். என்னென்னு சொன்னால் நான் சில விஷயங்களை கதைக்க அந்த இமோஷனலில் நான் சில விஷயங்களை கதைச்சிட்டேன். ஸோ அதுக்கு நான் ஆன்சர் பண்ண வேண்டியிருக்கு. இது தொடர்பாக நான் நிறைய எடுத்து அலைஞ்சேன். நான் என்னுடைய ஜூனியனுக்கு அலைஞ்சேன் நான் யாழ்ப்பாணம், அதை விட எங்களுடைய சுகாதார அமைச்சின் செயலாளர் அலுவலகம், வடமாகாண சுகாதார சே சேவைகள் பணிப்பாளர் அலுவலகம், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அலுவலகம் என்று அலைச்சல் நிறைய. இன்றைக்கு மன்றுக்கு போனது கூட கிளிநொச்சியில் இருக்கு மன்று, நான் இருக்கிறது எங்கேயோ. ஆனால் போக வேண்டி இருந்தது. எனிவே காசு கிடைச்சிட்டது, இவ்வளோதான். போலீஸாருக்கு முறைப்பாட்டை போடுறது, சைபர் கிரைம் யூனிட்டுக்கு பேரப்படுத்துவினும் உங்களோட எவிடன்சஸ் வந்து வலுவாக இருக்க வேணும். அப்போ வந்து சான்றுகள் வந்து கூட வலுவாக இருக்க வேணும். சான்று வந்து கூட ஹார்ட் காப்பியாக நான் பேங்க்லேயும் போய் இ ஸ்டேட்மெண்ட் எடுத்து கொடுத்தேன். நான் இப்படி என்னுடைய கணக்கில் இவ்வளவு இருந்தது, இன்னென்ன மாதிரி போயிருக்குன்னா அந்த இ ஸ்டேட்மெண்ட் வந்து தருவினம். அதையும் வந்து நான் வங்கி இந்த இ ஸ்டேட்மெண்ட்டை போலீஸாருக்கு சமர்ப்பிச்சிருந்தேன் நான். அதை விட என்னுடைய ஃபோனுக்கு வந்த எஸ்எம்எஸ் ஸ்க்ரீன்ஷாட்ஸ், இது தவிர என்னுடைய வங்கி இலக்கங்கள், அதே மாதிரி அடையாள அட்டை இலக்கம் எல்லாம் நான் கொடுத்தேன். நான் என் ச தரவுகள் சரியாக இருந்ததால் அதை வந்து அவை இலகுவாக செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. இது ஒரு சந்தோஷமான செய்தி. கொடுக்குற முறைப்பாட்டை வடிவாக கொடுத்துட்டோம்னா அவங்க போலீஸாரில் வந்து நாங்கள் எந்த விதமான குறையும் சொல்ல தேவையில்லை. நிறைய பேர் என்னை எடுத்து, முக்கியமாக வெளிநாட்டில் இருக்கிறார்கள் நிறைய பேர் பிரார்த்தனை செய்த நீங்கள், நிறைய பேர் என்னோட எடுத்து கதைச்ச நீங்கள், இது இது சம்பந்தமாக நான் மன ரீதியாக ஒரு வீக்கான நிலையில் இருக்கேன்.
எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணினீங்கள். அவை எல்லாருக்குமே நான் இந்த இந்த இடத்துல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக இன்றைக்கு ஒரு தகவல் சொல்ல போகிறேன். எங்களுடைய சாருக்கும் இதே மாதிரி இந்த காட்டில் அந்த விஷயம் நடந்திருக்குது. இப்படி ஒரு காட்டுன்னு வைங்கோன், இந்த ஏடிஎம் கார்ட்டை அவர் இப்படி சூப்பர் மார்க்கெட்ஸ், அதே மாதிரி பெட்ரோல் ஷெட், அதே மாதிரி வேறு வேறு இடங்களுக்கு நாங்கள் பர்ச்சேசிங்கு கொடுக்குறதானே, அந்த டைமில் யாராவது அந்த நம்பரை வச்சு பாடமாக்கிட்டு ஒன் மந்தில் ஒரு டூ டைம்ஸ் மாதிரி இடக்கிட எடுத்து கொண்டு இருந்தால் அவர் எஸ்எம்எஸ்ஸை பார்க்காம விட்டு அவருக்கு ஒன்றரை வருஷத்துக்குள்ளே கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ரூபா வந்து இப்படி திருடப்பட்டிருக்குது. எங்களுடைய பிஹெச்ஐ டியூட்டர், அதாவது சதீஸ்வரன் எல்லாருக்கும் தெரியும் எங்களுடைய படிகளுக்கு, அவருக்கு ஒன்றரை லட்சம் ரூபா அப்படி காசு போயிருக்கு. அவர் திடீரென அலர்ட் ஆகி போய் என்ன செய்தவர்னா, முதலாவதாக நீங்கள் செய்ய வேண்டியது இந்த அட்டையை மாற்றுறதுக்கு கணக்கு பேமெண்ட் இல்லை. இதால் வங்கி ஊழியர்களுக்கும் இப்போ எனக்கு ஆப்பு வச்சதால் உங்களுக்கு ஒரு லாபம் கொண்டு வரப்போகுது. பரவாயில்ல, மக்களுக்கு அவேர்னஸ் ஒன்றை கொடுத்து விடுவோம். இந்த வங்கியில் இருக்கிற அந்த ஏடிஎம் அட்டை, இது ஒரு டெபிட் கார்டு, இதில் வந்து காசு மட்டும் இல்லை, நாங்கள் பர்ச்சேசிங்கும் செய்யலாம். இந்த டெபிட் கார்டை டக்குன்னு மாற்றி விடுங்க. ஏன்னா உங்களுக்கு யாராவது சந்தேகம் இருந்தால், யார்டையாவது இந்த கார்ட்டை ஆல்ரெடி கொடுத்துருப்போம்னு தெரிஞ்சால் நீங்கள் அந்த ஒரு அஞ்சூறுரூவா தானே அதை மாற்றி விட்டால் எங்களுக்கும் பயம் இல்லை தானே. மாற்றி போட்டு அந்த பழைய கார்ட்டை முறிச்செறிஞ்சு விடுங்க, ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லை. ஏன்னா யாராவது எடுத்து வச்சிருந்துட்டு என்ன சொல்ல வரணும்னா ஒரு மாதத்தால் பர்ச்சேஸ் பண்ணினா என்ன செய்யறது கூகுளில். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாணவர்கள் எனக்கு நன்மை தான் செய்திருக்கணும். என்னென்னா அவை இந்த கேம் உருசையில் விளையாட்டு சுடுவாட்டு உருசையில் பள்ளிக்கூடம் விட்டு ஒரு மணி நேரத்துக்கு போய் துவக்க வேண்டி சுடுவாட்ட தொடங்கினாலே ஆப்பிட்டு போச்சு. நம் இதுவே ஒரு கிரிமினல் ஒரு மாதத்தால் செய்திருந்தாங்கன்னா நான் என்னென்னு பிடிக்கிறது, பிடிக்கவே முடியாது. அப்போ உங்களுடைய அட்டைகளையும் யாராவது செய்திருக்கலாம். என்னுடைய சதீஸ்வருக்கு நடந்த மாதிரி ஒரு வருஷத்தில் ஒன்றரை லட்சம் ரூபாய் மெது மெது மெதுவாக உருவி எடுத்தால் நாங்கள் எப்படி என்ன செய்யறது? அப்போ எல்லாருமே முக்கியமாக வயது போனாக்கள் எல்லாருமே என்ன செய்யுங்கோண்டா இந்த காட்டை மாற்றி விடுங்கோ. இன்றைக்கு ஒரு வங்கி முகாமையாளரோட கதை கேட்க அவர் சொன்னார், திவ நான் சும்மா கதைக்கிறேன், சிலவர் நினைக்கிறது இவர் சும்மா கதைக்கிறது சும்மா புளுடா விட்டு கொண்டு தெரிகிறாருண்டு. நான் ரெண்டு சொன்னான், வயதானாக்களுக்கு இப்படி ஆப்பு வைப்பாங்களண்டு சும்மா காசுன்னு கொஞ்சம் காசு வயது பேர்களுக்கு கொடுக்குறது, தனியாக வாழ்வாதாரம் இல்லாத குடும்பங்களுக்கு. அதே ஒரு பேரப்படியன் எடுத்து அடியோட்டை செலவழிச்சு போட்டு அவ காட் மாற்றி வச்சிருந்துருக்கிறா. காட் வந்து ஏன் கொடுக்குறேன்னா அந்த மனுஷியாக்கள் பேங்கில் வந்து தூங்காமல் டக்குன்னு காசை தேவையான நேரம் எடுத்துகிட்டு போகணும்னு வங்கி வந்து காட்டை கொடுக்கும். வீட்டில் இருக்கிற பேரப்பிள்ளை அதை எடுத்து கேம் விளையாடி போட்டு பேங்குக்கு போவேணாம் போவேணாம்னு சொல்லியிருக்கார். அது புக்கெல்லாம் அப்டேட் பண்ண தேவையில்லை, நீ போவேணாம் அம்மம்மாண்டு கொண்டு வந்தால் ஒரு காசும் இல்லை. இன்னார் தான் செய்தது, நாங்கள் வாரம் போலீஸுக்கு நீங்கள் வாரீங்களோண்டு அம்மம்மா சொல்லி போட்டால் வேண்டாமண்டு. ஒரு பிரபல ஆசிரியர் சொல்லியிருக்கிறார், தன் மகனும் வந்து இப்படி கேம் விளையாடி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபா இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் இதுக்கு அடிக்ஷன் ஆகி இருக்கணும். இன்றைக்கு கௌரவ மன்றிலையும் வந்து அது தொடர்பாக பெரிய ஒரு டிஸ்கஷன் போனது, இந்த கேம் அடிக்ஷனுக்கு என்ன செய்கிறதுன்னு சொல்லி. ஏன்னாண்டா இப்போ ஒரு கஞ்சா அடித்தா ஒரு குறிப்பிட்ட நேரம் போகுது, எத்தனை மணித்தியாலத்துக்கு இருக்க போகுது, அல்லது ஒரு பியர் அடித்தா எத்தனை மணித்தியாலத்துக்கு இருக்க போகுது, இந்த கேம் அடிக்ஷன் எவ்வளவு தூரத்துக்கு இருக்க போகுது, அந்த கேம் அடிக்ஷனுக்கு அந்த ஃபோன் இல்லாட்டி அந்த மாணவன் என்ன செய்வான்? தாயை கூட ஏதாவது விரட்டிட்டு இல்லை தாய்க்கு ஏதாவது செய்துட்டு கூட அந்த கேமை விளையாட தூண்டலாம். அவ்வளவுத்துக்கு அந்த மூளையால் சுரக்கப்படுற நான் ஏற்கனவே சொல்கிற விஷயம்தான். அந்த டோப்போமைனுக்கு அடிமையாகி அந்த களிப்பு, அதாவது பொய்யான இன்பம், மெய்யான இன்பம்ன்றது வந்து வேறு, இது வந்து ஒரு சிற்றின்பம், பொய்யான இன்பத்தில் மூழ்கி அதுக்காக செய்கிறது. உண்மையாக அந்த பிள்ளைகள் வந்து எந்த காசு எடுத்துக்கொண்டே ஒரு ரொட்டியை வேண்டி சாப்பிட்டு ஒரு கொத்து ரொட்டியை வேண்டி சாப்பிட்ருந்தா, ஒரு ரைஸை வேண்டி சாப்பிட்ருந்தா நானே கொடுத்துருப்பேன். ஆனால் அது கேம் விளையாடுனா எனக்கு கோவம். கேமுக்கு அவ்வளவு அடிக்ஷன். அந்த பிள்ளைகள் போனோன்னு போயிருக்குதுன்னா யோசிச்சு பாருங்க. நான் அன்றைக்கு கதைச்சது உண்மையாக பிள்ளை என்ன முகட்டை பார்த்து கொண்டு இருக்கிறீங்களோண்டு. ஆனால் உண்மையாக இன்றைக்கு மன்றிலையும் எச்சரித்தது பெற்றார என்னத்துக்குன்னு சொன்னால், தயவு செய்து பெற்றார்கள் உங்களோட பிள்ளைகள் என்ன செய்யணுமென்று பாருங்க. அவையோட கதையுங்கோ, ஒரே நேரம் சாப்பிடுங்கோ. ஒரு சாப்பாட்டை போட்டு கொண்டு வந்துட்டு எல்லாரும் இருந்து சாப்பிடுங்க. அந்த பிள்ளை பள்ளிக்கூடத்தில் நடக்கிறதுல கதைப்பான், உங்களுக்கு ஓப்பன் ஆகுவான். அம்மா இன்றைக்கு இப்படி நடந்தம்மா அப்படி நடந்த அம்மான்னு கதைப்பான். எனக்கு இன்றைக்கு மனசை தொட்ட ஒரு விஷயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கடவுள் சாட்சியாக சொல்கிறேன். இந்த காசை வந்து எனக்கு உண்மையாக வேண்ட மனம் இல்லை. ஏனண்டா அதில் ஒரு அம்மம்மாண்டு வையுங்கோன், ஒரு அம்மம்மா அந்த காசை எனக்கு எண்ணி தந்துட்டு பதினேழாயிரம் ரூபா கும்பிட்டுட்டு தந்தா. இப்படி அம்மம்மாக்கள் காசு இப்படி தான் வச்சு கொண்டு வராது சட்டைகளுக்கு எடுத்து தந்துட்டு இப்படி கண்ணை ஒத்தி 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 தந்துட்டு எனக்கு தர அந்த மனுஷிக்கு இந்த மா காசு இருக்கோ தெரியா செலவுக்கு, ஆனால் ஒன்றும் செய்யலாது. நானும் பெரிய கோடீஸ்வரன்டா நான் அதை விட்டுட்டு போடுவேன். என்னட்டையும் காசு இல்லை, அதான் நான் அந்த செய்த குற்றத்துக்காக நான் வேண்டுறேன். உண்மையாம நான் மனப்பூர்வமாக சொல்கிறேன், என்னட்ட அதை வேண்டேங்க. நான் வெளியிலே வந்து ரெண்டு மூணு பேருக்கு அதை சொன்னான், எனக்கு கஷ்டமாக இருந்தேன்னு சொல்லி. இதில் அம்மம்மாவில் எனக்கு கவலை இல்லை. இந்த தம்பியாக்கள் நீங்கள் இப்படி செய்யக்க அந்த அம்மம்மா அரிசி வேண்ட வச்சிருந்த காசோ அல்லது என்ன வேண்ட வச்சிருந்த காசோ எனக்கு தெரியாது, எந்த குற்றப்பணம்னு சொல்லி த கொண்டு வந்து தந்திருக்கணும். இனிமேல் இப்படி தயவு செய்து செய்யாதீங்கோ. நம்ம ஒரு மன்றாட்டமாக கேட்கிறேன். நீங்கள் கேம்ன்றங்காமல் வெளியில் போயிட்டு இந்த கிட்டி புல்லு அது இதண்டு மாவுள் அடிக்கலாம், எத்தனையோ விளையாட்டுகள் கிடக்குது. தயவு செய்து பெட்டிகளோட திரிஞ்சு வேத்து வலிஞ்சு மண்ணுகள் பிட்டாண்டு அப்படி விளையாடுங்க. அல்லது ஓடி திரிஞ்சு கடற்கரையில் ஓடி திரிஞ்சு மணல்களுக்கு ஓடி திரிஞ்சு எங்களோட இடங்களில் இருக்கிறவன் என்னென்ன விளையாட்டுகளோ, இப்போ எங்களோட இடத்துல தென்னந்தோட்டம் அதுகளுக்கு ஓடி திரிஞ்சு அப்படி ஏதாவது விளையாடணுமே தவிர நாங்கள் ஃபோனுக்குள்ளே விளையாடுறதால எங்களுக்கு மனமும் பாதிக்கப்பட்டு என்னென்னு சொல்கிறது, அநியாயமாக காசும் போகும். பிரபல பிரபல ஆசிரியர் இருந்த பிள்ளைகள் எல்லாம் இதுக்கு அடிமையாக இருக்கணும். ஆனால் என்னடா இப்போ வெளியில் வருது இல்லை, மெல்ல மெல்லமாக வருது இல்லை, ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இடக்கிடையில் ஃபோன் வேண்டி கொடுக்கலேண்டு ஏதாவது செய்கிற மாணவர்கள் அப்படி அப்படின்னு ஒன்று ரெண்டு நியூஸ் வருது. தண்டை வீட்டை நடக்க மட்டும் எல்லாருக்கும் இது ஒரு செய்தியாக தான் இருக்கும். மற்றபடி இது எல்லாம் ஒரு சாதாரண பொருள். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சந்தோஷமான செய்தி என்னென்னா, நான் பட்ட கஷ்டத்துக்கு ஆண்டவன் அந்த காசை திருப்ப தந்திருக்கிறான். நிறைய பேர் இன்றைக்கு முகப்புத்தகத்தில் அந்த ஃபோட்டோவை நான் போட்டோன்னு எல்லாரும் பார்த்தவே என்னென்று இந்த காசு உண்மையாக கிடைச்சதுன்னு கீழே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தேன் நீங்கள். அதுக்கு ஒரு காணொலியாக நான் போடுவோம்னு நினச்சேன். நான் ஒன்றும் இல்லை, சைபர் கிரைம் யூனிட்டுக்கு நீங்கள் சான்றுகளை வடிவாக கொடுத்தா அதை வந்து மிச்சம் வந்து அவை வடிவாக செய்திருக்கணும். சான்று வந்து உரிய சான்றுகள் வந்து மிக மிக தெளிவாக கொடுக்கணும். உதாரணமாக நான் இந்த வழக்கு அனுபவம் என்று சொல்லுறேன். ஒரு புகையிலை பொருள் ஒன்று வைங்க, ஒரு சிகரெட்டு எண்பது வீத சுகாதார எச்சரிக்கை இல்லைன்னு சொல்லி நான் பிடிச்சு கொண்டே வழக்கு போட்டேன். நான் அதுக்கு பிரபல சட்டத்தரணியவரால் வந்தவர், அவர் மிகவும் ஒரு பிரபலமானவர், அவர் வந்து அதில் எக்ஸ்பர்ட், அவர்கிட்ட வேலையை அவர் செய்வார், அதில் பிழையும் இல்லை.
அந்த சார் வந்து என்ன கேட்ட கேள்வி என்னண்டா, இது ஒரு வெள்ளையா பேப்பராக சுற்றி இருக்கிற இது நீர் என்ன இதை சிகரெட்டுன்னு சொல்லுவீர். நான் அப்போ சொன்னேன், சின்ன இன்னாருக்கு வேண்டி கொடுத்தேன் நான் அப்படி. நீர் பத்து நீர் ஒன்று இல்லை, நான் பத்து இல்லை. அப்போ என்னென்ன நீர் சிகரெட்டுன்னு சொல்கிறீங்க, இது சிகரெட் இல்லைன்னு சொல்லி அவர் அடித்து சொன்னார். அப்புறம் அது ஒரு ம என்னன்னு சொல்கிறது, இதுக்கு தான் சொல்கிறது, எந்த ஒரு சான்று பொருளையும் ஒரு நெருப்பட்டியோ அல்லது ஒரு போட்டோ அல்ல ஒரு பென்சிலோ பேனையோ கத்தியோ வாளோ அரச ரசாயன பகுப்பாய்வாளர் நாயத்துக்கு அனுப்பி கொழும்பு பத்திரமுல்லைக்கு அனுப்பி அவ சொல்ல வேணும் இது இன்னார் தானன்னு சொல்லி. அதேமாதிரி சைபர் கிரைம் யூனிட்டிலே அவைக்குரிய ஏதுவான ஆவணங்களை நாங்கள் கொடுக்க வேணும். இது எனக்கு நடந்தபடியாக நான் ஒரு விழிப்புணர்வாக இதை எடுத்து காட்டியிருக்கிறேன். காசை காசையும் எடுத்து காட்டி எனக்கு அந்த மாணவர்களை தண்டிக்கவும் இல்லை, நான் அவையோட கதைக்க கூட இல்லை, அவையின் முகத்தையே நான் பார்க்க விருப்பம் இல்லை. நான் அப்படியே பெற்றாரை பார்க்க பாவமாக கிடந்தது. சில பேர் காசு மாற்றாமல் கொண்டு வந்ததுகள் ஜெயில் காட்டாக்கள் நல்ல பேச்சு அவைக்கு என்ன பிள்ளை வளர்ப்போ இங்கே என்ன கடையோ காசு மாற்றுறதுக்கு பிஹெச்டிட்ட காசு மாற்ற போகிறீங்களோடு நல்ல பேச்சு. என்னென்னு சொல்கிறது, ஒரு அனுபவமாக இருக்குது. அதே நேரம் பெற்றார் நிலையணைக்க பாவமாக இருக்குது. அநேகமான மாணவர்கள் நீங்கள் என்னென்னு சொல்கிறது, பெற்றார் நீங்கள் பிள்ளைகளை வீட்டை விட்டுட்டு இல்லை தனிமையில விட்டுட்டு வேலை வேலை வேலைன்னு ஓடி திரியிறீங்கள். அது எங்கே கொண்டு வந்து முடிக்கும்ன்றதுக்கு இந்த விஷயம் ஒரு சான்று. மற்றும்படி அவை ஒரு இது ஒரு பெட்டி கிரைம்னு சொல்கிறது, செல்ல களவு, என்ன செல்ல களவு, ஒரு சின்ன குறும்பு மாதிரி நிற்கலாம். ஐம்பதாயிரம் ரூபா காசு தான், அது பரவாயில்லை. ஆனால் இதை வந்து ஒரு மேஜர் கிரைம்னு நான் அதை எடுத்து பெருசாக கொண்டாடையில, ஒரு பெட்டி கிரைம். தயவு செய்து அவர்களும் மாற வேணுமென்று நான் பிரார்த்திக்கிறேன். என்னுடைய பிரார்த்தனைக்கு முருகன் வந்து பலனை தந்திருக்கிறான். இந்தா உண்ட காசுன்னு சொல்லி எல்லாருமே நக்கல் அடிச்சவே, இவர் எங்கே இந்த காசு எடுக்க போகிறார், இவர் பெரிய வே சொல்லி வீரன் தான், இவர் எங்கேன்னு சொல்லி நான் கஷ்டப்பட்டு உழைச்ச காசே ஆண்டவன் எனக்கு தந்திருக்கான். அது பிரச்சனை இல்லை. நிறைய தடைகள் வந்தது, ஆனால் அதை விட சிறப்பாக எல்லாம் நல்லா நடந்து முடிஞ்சது. முக்கியமாக விழிப்புணர்வு வரவு இருக்குது, விழிப்புணர்வு வரவு இருக்குது. ஆனால் இப்போவும் சில பேர் உங்களோட கார்ட்டை யாராவது யூஸ் பண்ணியிருக்கலாம், அல்லது தேவையில்லாமல் காசு வெட்டி கொண்டு இருக்குதுன்னு சொன்னால் பார்க்காம ஒரு அஞ்சூறுரூவாயை பார்க்காம உங்களோட பேங்கில் கொண்டு போய் நீங்கள் உங்களோட ஏற்கனவே இருக்கிற ஏடிஎம் அட்டையை கேன்சல் பண்ணிவிட்டு இதை எடுத்தீங்கன்னா அவர் அங்கே அதை வச்சு ஏதாவது விளையாட்டுக்கு கொடுத்தாலும் ஒன்றும் செய்யாது. ஏன்னாண்டா அக்கௌண்ட் நம்பரை வச்சு ஒன்றும் செய்யாத, ஏடிஎம் அட்டையின் நம்பரை வச்சு தான் ஏதாவது செய்யலாம். அப்போ நீங்கள் நம்பரை மாற்றி விட்டுட்டீங்கன்னா புது புது கார்டு வேணும்னா புது அட்டை தான் வரும். எனவே அந்த பிரச்சனை இல்லை. இலங்கையில் வங்கிகளில் முக்கியமாக கூகுளில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்க இந்த மாதிரியான ஒரு ஓட்டை இருக்குது. அதாவது கூகுளில் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க எங்களுக்கு ஓடிபி வராது, இதுதான் உண்மை. முக்கியமாக அதான் காட்டை மிக கவனமாக வச்சுருங்க எங்கேன்னு சொன்னாலும். நான் ஒரு அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல தமிழில் சொன்னால் வள்ளி பார்த்த மாதிரி எல்லாரையும் நம்பி அதை செய்திருந்தேன். நான் கேம் வேண்டாம், என்ன கேம் விளையாடத்தான் வேணும், ஆனால் அது ஃபுல்லாக அதோட இருக்காமல் ஏனைய விஷயங்கள்லையும் பிள்ளைகளை அறநெறி அது இது மியூசிக் கீபோர்ட் பழக விடலாம், புல்லாங்குழல் பழக விடலாம், அல்லது ஃபுட்பால் அடிக்க விடலாம். தென் ஒரு புதினமான கேம் உண்டு, அதுவும் நல்லா உடற்பயிற்சி என்றாலே பேர் போன இடங்கள் என்று இருக்குது. ஃபுட்பால் டீமுக்கே பேர் போன இடங்கள் இருக்குது. ஃபுட்பால் டீமுக்கு பேர் போன இடங்கள் வந்து கூட இலங்கையின் கரையோர பகுதியில் இருக்கிற கிராமங்கள்லாம் ஃபுட்பாலுக்கு ஃபேமஸ், அடி தூள் கிளப்புவாங்க. அப்படி இருக்க இந்த புதினமாக ஒரு கேம் விளையாட்டு கிரவுண்டுக்கு இறங்கி உருண்டு பிரண்டு மண் அடிபட்டு பெம்பலாகி விளையாடுறதான் இது. இது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மாஃபியா. எல்லாரும் போதே பியர் சாராயம் கல்லண்டு காய்ச்சி கொண்டு திரிகிறோம். அதை விட மிக மோசமான ஒரு அடிக்ஷனை ஏற்படுத்தக்கூடியதான் இது. இது வந்து கிட்டத்தட்ட இந்த போன் வீடியோஸ் பார்க்குறத விட அடிக்ஷன், போன் வீடியோஸ்னால் உங்களுக்கு தெரியும், பிட்டு படம்னு சொல்லுவாங்க, பலான படங்கள், அதை விட பெரிய அடிக்ஷன் இந்த கேம்ஸ். அப்போ அதில் கவனம் செலுத்தணும். நிறைய விழிப்புணர்வு செய்திருக்கிறேன். இந்த ஒரு விஷயத்தை கிளறினால வடிவேல் சொன்ன மாதிரி நான் முதலும் சொன்னால் இதை அடி மட்டும் அலசி ஆராயாமல் விட மாட்டேன்னு சொல்லி அதை செய்திருப்பேன் என்ற நம்பிக்கையும் திருப்தியும் எனக்கு இருக்குது. என்னுடைய டார்கெட் குரூப் வயசானாக்கள், முக்கியமாக இந்த சின்ன பிள்ளைகளை இந்த கேம் அடிக்ஷனுக்கு கொண்டு போகக்கூடாது. அது தவிர அவையோட பேரண்டிங்குகளால் எப்படி அதை நாங்கள் எடுக்க போகிறோம் என்றதை தான் சொல்கிறேன். சிம்பிள், உங்கள் கணக்கு ஒன்றும் செய்ய தேவையில்லை. பிள்ளைகளோட கதைங்கோ, ஒன்றா இருந்து சாப்பிடுங்கோ, அப்போக்கே எல்லா கதையும் வரும். எங்களை விட்டு அம்மா வந்து முந்தி அப்பா வேலையாளவர், அப்பா நர்ஸாக இருந்தவர், நைட் டியூட்டி என்ற வேறு கதை. மற்றும்படி அப்பா வேலையால் வந்தோன்னா எல்லாரும் கூப்பிட்டு சாப்பாடு போட்டுட்டு அந்த நேரங்களில் அம்மா லைட்டாக அங்கட குழப்படிக்கலைன்னு சொல்லி அப்படி அதில் வச்சு அடிக்கும் விழும் எங்களுக்கு, அது வேறு கதை. ஆனால் அதில் நானும் என் பள்ளிக்கூடத்தில் நடந்ததில் அப்பாவுக்கு சொல்லுவேன், புளி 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 முழு கதையும் என்ன அறியாமல் உளறி விட்டுருவேன். அப்பயே ட்ரெயின் ஆகியோ தெரியாது, ஓட்ட வாயாவே வளர்ந்துட்டேன். ஆனால் அது ஒரு நல்ல விஷயமா இருந்தது எனக்கு. என்னென்னா ஒரு பேலன்ஸ், என்ன விஷயம் நடக்குதுன்னு சொல்லி இதண்டெல்லாம். மற்றது நேற்று சில தொழிற்சங்க ரீதியான கருத்துக்களை தெரிவிச்சிருந்தேன் நான். அது என்னத்துக்குன்னு சொன்னால், எல்லாருமே அரச உத்தியோகத்துக்கு போகிறது தன் குடும்பம் தன்னுடைய ரவுண்ட் நல்லா இருக்கணும், என்னுடைய மனைவிக்கு ஒரு நல்ல உடுப்பு எடுத்து கொடுக்கணும், என்னுடைய பிள்ளைக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கணும், எந்த ஒரு டாஸ்க்குக்காகத்தான் எல்லாரும் வேலைக்கு போகிறது. பேர் புகழ் என்றதை தவிர எங்களுக்கு அதாலே ஒரு சின்ன இன்கம் வருதுன்றக்காகத்தான் போகிறது. அது கிடைக்காத பட்சத்தில் அது சரியாக என்ன சொல்கிறது, முறையற்ற விதமாக நடத்தப்படைக்க எல்லாருக்கும் கோபம் பாரது வளமை. அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்பா வந்து தொழிற்சங்கவாதி. அவர் சமன் ரத்னப்பிரியன்னு உங்களுக்கு தெரியும், இலங்கையில் மிகப்பெரிய தொழிற்சங்க அதிபர். அவர் ஒரு பெரிய தலைவராக இருந்தவர், கடைசி எம்பியாகவும் இருந்தவர். அவர் வந்தாலே எனக்கு முதுகில் தட்டுவேமே நற்குணமாதியாகி புத்தகையா கொந்த கொந்தாயன்னு அவர் அப்படித்தான் நான் பார்த்து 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 சில இன்ஸ்பிரேஷன்ஸ். மற்றபடி எல்லாரையும் நான் மதிப்பேன், நல்ல நல்ல உண்மையான எக்ஸ்பர்ட்ஸை நான் மதிப்பேன். எனக்கு உண்மையாகவே அது அடி மனசுல இருந்து வரும். அதை விட்டுட்டு எங்களை வந்து ஒரு கீழ்த்தரமாகவும் ஒரு நாயை போலவும் நடத்தேக்க கோபம் பாருது. நிறைய பேர் அப்பாவுக்கு எடுத்து சொன்னீங்களாமே, இந்த மகன் கொஞ்சம் கோவப்படுறாரு என்ன அப்படின்னு. கோபம் பாரது வந்து ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு முறையற்ற விதமாக நடக்கேக்க, அநீதியல் நடக்கேக்க யாருக்குமே வாரது வந்து வளமை தான். அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. சொன்னதை செய்து காட்டியிருக்கிறேன், அவ்வளோதான். எல்லாரும் கொக்கரிச்ச இவர் இங்கே பண்ண போறாருன்னு. அது ஆண்டவன் கை கொடுத்தா உண்மையான காசுண்டா எங்களோட கையை விட்டு போகாது. கிடைச்சிருக்குது. அந்த மகிழ்ச்சியான தகவலை உங்களோட தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் எனக்காக ப்ரே பண்ணாக்கள், நான் நல்லா இருக்கணும்னு சொல்லி எனக்கு நிறைய பாட்டுகள், மந்திரங்கள், அது இதுன்னு சொல்லி வாய்ஸ் மெசேஜுகள் அனுப்புவீங்க. நிறைய அம்மாக்கள் வெளிநாட்டில் இருந்து உங்களோட பிள்ளை மாதிரி.
அது எனக்கு உண்மையாக அம்மாண்ட பாசத்தை நான் அதில் உணர்ந்திருக்கிறேன். அந்த அந்த கதைகள் ஓகே அப்போ நான் ஒரு பட்டு போச்சு போல, அல்லது உங்களுக்கு ஏதோ இப்போ என்ன சொல்கிறது கண் திருஷ்டியோ என்னவோ கெட்ட காலமோ ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்போ நீங்கள் கொண்டு மனசை சோற வேண்டாமன்ட்டு என்னோட நிறைய பேர் கதைச்சு ஆதரவாக இருந்த அந்த நெட்வொர்க். இந்த யூடியூப்பில் ஒரு சின்ன இன்கம் வரும், ஒரு நூற்றி சொச்ச டாலரோ ஏதோ வரும். அதையும் தாண்டி சேகரித்த அந்த கண்டாக்ட்ஸ் அதான் முக்கியம். அதை நான் இழக்க விரும்பலை. இன்றைக்கும் நான் யோசிக்கிறேன்னா இந்த யூடியூப்பை தொடர்ந்து செய்வோமா அல்லது பேசாமல் விட்டுட்டு ஒரு கரையா இந்த வேலையும் நானும் வந்து இருப்போமாண்டா. எனக்கு வந்து ஆத்மார்த்தமாக சொன்னால் என்னுடைய வேலையில் எனக்கு ஆத்ம திருப்தி கிடைக்கிறது இல்லை. அப்போ நீங்கள் கேட்கலாம், ஏன் தம்பி கிடைக்கிறீர்கள், நீ அப்படி விசுவாசமாக செய்கிறீர்களே வந்து என்னுடைய வேலையை ஹாப்பியாக செய்ய இயலாது, அதான் உண்மையும். சரியாக செய்ய முயற்சிக்காம ஹாப்பியாக செய்ய இயலாது. ஏனண்டா இப்போ ஒரு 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 எங்களோட வேலை வந்து விறக்கு முன்னம் காக்கிறது, ஒரு டெங்கை வராமல் பண்ணுறான்னு எங்களோட வேலை. இப்போ யாராவது ஒரு கிராமத்திலிருந்து வந்து ஐயா விஏஜே நீங்கள் உங்களால் எங்களுக்கு முப்பது பேருக்கு டெங்கு வரையிலன்னு சொல்கிறானா? இல்லை. ஏன் சொல்கிறீங்களேன்னா, ஆனால் ஒரு ஹாஸ்பிட்டலில் போனால் அப்பா நர்ஸாக இருந்தவர் அவருக்கு சரியான ஆத்ம திருப்தி இருக்கும். ஒரு பேஷண்ட் வந்து ஒரு புண் மாறி போயிருக்க, ஒரு ஆக்சிடென்ட்டில் ஒரு காயம் மாறி போயிருக்க, இல்லை ஒரு சர்ஜரி செய்து மாறி போயிருக்க, கையெடுத்து கும்பிட்டுட்டு போங்கள் டாக்டராக்கள் நர்ஸாக்களை. எங்களுக்கு வந்து அது கிடைக்கிறே இல்லை. அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் ஓவர் டைம் கூட இந்த யூடியூப் தளம் தொடங்கின ஒரு நாளும் நான் எழுதினதில்லை. அப்படி நான் பிள்ளையா நடக்கக்கூடாதுக்காக போன வருஷம் பங்குனி மாதத்துலேருந்து, நான் போன வருஷம் மே மாதம் தான் இந்த யூடியூப் தொடங்கினது. அதுக்கு முன்னம் இதுக்குரிய அத்திவாரங்கள் போட தொடங்கினோடனே நான் பங்குனி மாதத்துலேருந்து மேலதிக நேர கொடுப்பேன் எதுவுமே எழுதுறேன். சாட்சி திணைக்களங்கள் பார்க்கலாம் போயிட்டு. ஏனெண்டா எனக்கு வந்து ஆத்ம திருப்தியை கொடுக்குற ஒரு விஷயம் இது. நானும் வந்து என்ன மென்டலி ஹாப்பியாக்கி கொண்டிருக்கணும். நடைமுறை சாத்தியம் இல்லாத விடயங்களை எங்களது வேலையில் நாங்கள் செய்ய சொல்லி சொல்லுவார்கள். ஹாப்பி வில்லேஜ்னு சொல்லுவார்கள். ஒரு ம மக்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன அவசியம்? பிஹெச்ஏ போய் ஹாப்பி வில்லேஜ் உருவாக்கலாமா? கா காட்டாசி வந்து இல்லை, பொருளாதாரம் இல்லை, மக்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. அந்த எல்லாத்தையும் கெப்பை ஃபில் பண்ணுறதுக்குரிய கெப்பாசிட்டி எங்கள்கிட்ட இல்லை. அப்போ நான் அது அதாவது அதான் சொன்னேனே, கற்பனை கடந்த சோதி என்ற ஒரு தொழிலை செய்யக்க அதில் எனக்கு ஆத்ம திருப்தி வராது. இதில் வரும் எனக்கு ஒரு கொமெண்ட் சொல்லிக்க, இல்லை ஒரு வெளிநாட்டில் இருந்த ஒரு அண்ணா ஒரு ஆள் எடுத்து நல்லா செய்கிறியாடா, நல்லா கெப்பாசிட்டியாக கதைக்கிறியாடா, ஓகே உனக்கு என்ன வேணும், நாங்கள் உனக்கு ஹெல்ப் பண்ணுறோம், உன்னோட கட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போ, உன்னை உன்னால் முடியும் போல, நீ மியூசிக்கில் எல்லாம் நல்ல வித்தியாசமாக செய்கிற. நம்ம வந்து மியூசிக்கின்ற பக்கம் வந்து என்னமே யூடியூப்பில் காட்ட வலிக்கிடையில ஒவ்வொரு சாங் அடித்தாலும் ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு பத்து கே ஓடினா நல்ல எனக்கு வந்து கொம்போசிங்கன்னா ஒரு கடல், சும்மா டக்குன்னு நீங்கள் கேட்டோன்னா கொம்போஸ் பண்ணிட்டு போடுவேன் என்ன ஸ்கேலுன்னு சொல்லிட்டு. அதுக்காகத்தான் இதுக்கு வந்ததை தவிர மற்றவையை ஹேர்ட் பண்ணணுமெண்டோ மற்றவையை பேசுகிறக்கோ நான் யூடியூப்புக்கு வேற இல்லை. அதை புரிஞ்சு கொள்ளுங்க. அப்பாவுக்கு கோல் எடுத்து சொல்கிறாங்களும் என்ன கண்டுட்டு சொல்கிறாங்களும் ஏன் கோவப்படுறேன்றாங்களும் எனக்கு வந்து ஆத்ம திருப்தி வந்து இதுதான். அதே மாதிரி உங்களுக்கும் இருக்கும். அநேகமாக நீங்கள் செய்கிற பிரதான தொழில் உங்களுக்கு ஆத்ம திருப்தியை கொடுக்குமெண்டு இல்லை எல்லாருக்கும், அதான் உண்மை. அப்போ எனக்கு இது ஆத்ம திருப்தியை கொடுக்குது, நான் செய்கிறேன். அதான் நான் யூடியூப்புக்கு வந்த ரகசியம். அதுக்கு ஒரு சின்ன வருமானம் வருது. ஃபேஸ்புக்கில் போட்டோ போடுற மாதிரி ஒரு விஷயம் தான் இந்த யூடியூப்பும். அதே இதில் ஒரு சின்ன வருமானம் வந்தோடனே இல்லை எங்களுக்கு கண்டாக்ட்ஸ் ஒன்று பில்ட் ஆகினோடனே நீங்களே அதை ஈகோ படுறீங்க. இது ஜெலஸ், டிப்பிக்கல் ஜெலஸ், வேறு ஒன்றும் இல்லை.
காசு கிடைச்சிட்டுது, விழிப்புணர்வும் கொஞ்சம் கொஞ்சம் தந்தாச்சு, நிறைய விழிப்புணர்வு தந்தாச்சு. ஒரு லிஸ்ட், இந்த ஏடிஎம் கார்டு சந்தேகம் பண்ண எல்லாரும் மாற்றி விடுங்க, ஒரு அஞ்சூறுரூவா தானே. மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.